Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சைட் டிஷ்ஷே இல்லாத உடனடி இட்லி சாம்பார் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உடனடி இட்லி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து, ஒரு பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு கொஞ்சம், 5 பல் பூண்டு சேர்த்து, கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து, 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறினதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்ததும் இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவி ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 3 நிமிஷம் அப்படி குக் ஆகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம மசாலாவுடைய பச்சை வாசனை போயிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச இட்லி மாவை ஒரு குழிக்கிற அளவு சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மசாலாவிலையும் இட்லி சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு சேர்த்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் குக் ஆகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம இட்லி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டான மசாலா இட்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பாடு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த இட்லி செய்ய இட்லி பாத்திரம் தேவையில்லைங்க. நம்ம ஒரு கடாயும் மசாலா இருந்தாலே போதும். உடனடியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான இட்லி ரெசிபிங்க. இந்த டேஸ்ட்னஸ் ஸ்பாட் இட்லி ரெசிபி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.